தேசிய ஜூடோ விளையாட்டில் தங்கம் உட்பட 9 பதக்கங்கள் வென்று கோவை வீரர் வீராங்கனைகள் சாதனை. பயிற்சியாளர்களுக்கு ரூபாய் நோட்டு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து உற்சாகம். கராத்தே, ஜூஜோஸ் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை ஒருங்கிணைத்த விளையாட்டாக உள்ள ஜூடோ தற்காப்பு கலை விளையாட்டை தற்போது பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். இந்நிலையில் தேசிய அளவிலான இரண்டாவது போட்டிகள் ஹிமாச்சல பிரதேசம் மாநிலம் சோலான் பகுதியில் நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, உத்தரப்பிரதேசம், ஹரியானா என இந்தியாவின் சுமார் 25 மாநிலங்களில் இருந்தும் சுமார் 2500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டு அணி சார்பாக கோவை மாவட்டத்தில் இருந்து குனியமுத்தூர் Prem MMA academy, Titans MMA club மற்றும் ஜான் அகாடமி கிளப் ஆகிய மையங்களைச் சேர்ந்த 16 போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். 9 வயது முதல் 21 வயதுக்கு மேற்பட்டோருக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் அணியில் கலந்து கொண்ட வீரர் வீராங்கனைகள் வெவ்வேறு பிரிவுகளில் ஒரு தங்கம், 3 வெள்ளி, 5 வெண்கலம் என 9 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய ஜூடோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு குனியமுத்தூர் பிரேம் MMA academy வளாகத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் மேளதாளம் முழங்க பதக்கங்கள் வெல்ல காரணமாக இருந்த பயிற்சியாளர்கள் பிரேம், புகழேந்தி, பிராங்க்லின் பென்னி ஆகியோருக்கு ரூபாய் நோட்டு மாலை மற்றும் கிரீடங்கள் அணிவித்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தமிழ்நாடு ஜூடோ விளையாட்டு சங்கத்தின் மாநில செயலாளர் ஷேக் அப்துல்லா பயிற்சியாளர்கள் மற்றும் வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக வெற்றி வீரர்களுக்கு சிலம்பாட்ட வீரர்கள் வீரதீர சாகசங்கள் செய்து வரவேற்பு வழங்கினர். இதில் பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் பிரேம்குமார், பிரேம் MMA அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 16 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்டில் திருச்சியில் நடந்துச்சு ஸ்டேட்டு. அதில் கோல்டு மெடல் பண்ணவங்க எல்லாருமே நேஷனல் செலக்ட் ஆகி ஹிமாச்சல் பிரதேசத்தில் நடந்த நேஷ்னல் கூடோ சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம கடந்து போயிருந்தோம் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, 3 சில்வரு, 5 பிரான்ஸ், 9 மெடல் பண்ணி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஹிமாச்சல் பிரதேசத்தில் ரொம்ப தூரமாக அவ்வளோ தூரம் கடந்து போய் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி மெடல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ண மாஸ்டர்ஸ் ஃப்ராங்க்லின், புகழேந்தி சார், அவங்க கோச்சஸ் உங்களுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும்?
அண்டர் 9லேருந்து எபோவ் 21 வரைக்கும் நம்ம கேட்டகரியில் குழந்தைங்க விளாண்டாங்க.
என்னோட பேர் புகழேந்தி. நான் வந்து கோவை மாவட்ட கூடோ விளையாட்டு சங்கத்துடைய பொருளாளராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டிஏடியில் வந்து இப்போ எஸ்டிஎஃப்ஐ சாயில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம சரி நம்ம கூடோ கேம் பார்த்தீங்கன்னா ரெக்கக்னைஸ்டாக இருக்குங்க. இப்போ எஸ்டிஏடியில் வந்து நம்ம ப்ரொப்போசல் கொடுத்துருக்கோங்க. அதில் வந்து நமக்கு ரெக்கக்னேஷன் கிடைச்சது அப்படின்னா இன்னும் குழந்தைகள் வந்து ஆர்டிஎஸ், பிடிஎஸ் மாதிரியான, அப்புறம் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து குழந்தைகள் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு வந்து உருவாக்கலாம். அதனால் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும்.